வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, ms dhoni ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய வெறித்தனமான பிக் டாபிக்காக அமையும். அதில் எந்த மாற்று கருத்த வேண்டாம். நம்ம ஹெலிகாப்டர் ஒரு வழியாக சென்னையில் லேண்ட் ஆயிடுச்சுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நாற்பது வறண்டு போய் கிடக்குது. ஏதோ ஏதோ மொதல் காடாக வச்சிருக்கு. அவ்வளோ முக்கியமான விஷயமா கேட்டிங்கன்னா முக்கியமான விஷயம் தாங்க. மேபி இப்போ வேணா ரொம்ப முக்கியமான விஷயமா இல்லாமல் இருக்கலாம். இன்னொரு மூணு மாசத்துல இதுதான் வேர்ல்டு முழுக்க பெரிய டாக்காவே இருக்க போகிற விஷயம். இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடக்க போதில் இந்த யூஎஸ்ல சேர்த்து அங்கே நியூயார்க்கில் ஒரு ஸ்டேடியத்தை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போதான். ஏன்னா நம்ம நாட்டில் இருக்க மாதிரிலாம் அமெரிக்காவில் கிரிக்கெட் பேர் போன விளையாட்டுலாம் கிடையாது. அவங்க இன்னும் பெருசாக உலக அரங்கில் கிரிக்கெட் விளையாட்டு சார்ந்து சோபிக்க ஆரம்பிக்கல. இப்போதான் மைல்டாக கொஞ்சம் கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கூட ஒரு விஷயம் இப்போ கனெக்ட் ஆன சொன்னேன்னா, இந்த டபிள்யூ டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் நம்ம dhoniயை பற்றியும் கோலியை பற்றிலாம் அடிக்கடி பேசி வீடியோ போகிறது பதிவிடுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அங்கே நடக்குதுன்றதுனாலேயே அங்கே இருக்க பெரிய பெரிய முகங்கள்லாம் கிரிக்கெட் சார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. அமெரிக்கா சார்ந்த ஒரு பெரிய விளையாட்டு அடையாளம் இருக்குல்ல, அது கிரிக்கெட் அடையாளமாக மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கனெக்ட் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த நியூயார்க் ஸ்டேடியம் சொன்ன பார்த்தீங்களா, இப்போ கட்டிக்கிட்டு இருக்குது. இதோட இப்போதே நிலைமை இதுதான். இங்கே தான் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் நடக்க போகுது. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான்னா அது எப்பேற்பட்ட மேட்ச்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அப்பேற்பட்ட போட்டி நடக்க போகிற ஸ்டேடியத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதிகபட்சம் மூணு மாதம் கூட எடுக்காதீங்க, அதுக்கு முன்னாடி வேலையை ஃபுல்லாக முடிச்சிருவாங்க. அந்த நிலைமைக்கு தான் இருக்குது. வேலை பரபர பரபரன்னு போயிட்டு இருக்கு. ரைட்டு. அடுத்து ஒரு தரமான சம்பவம் நம்ம Rohit பாய் நிகழ்த்தி இருக்காரு. நம்ம ரிஷப் பண்ட்டை பேஸ் பண்ணி அந்த விஷயத்தை தான் பார்க்க போறீங்க. என்ன ஆயிடுச்சு, இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இங்கிலாந்து நம்ம கிட்ட சம்மடி வாங்கிட்டாங்க. சீரீஸ் அவங்க விட்டாங்க, நம்ம தான் பிடிச்சிருக்கோம் இந்த சீரீஸை. ஹோம் கிரவுண்ட்ல டெஸ்ட் சீரீஸா இருந்து இந்தியா அசைக்க முடியாத அணின்னு ஒரு பெரிய பேரிய வாங்கியிருக்கு. இது நேரத்துல வைத்தறிச்சல் சில பேருக்கு வரத்தானே செய்யும். ஏன்னா இங்கிலாந்து இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இந்தியா கிட்ட மண்ணை கவிட்டே இருந்துச்சு பாத்தீங்களா. அப்ப பல பேரை முன் வச்ச குற்றச்சாட்டு, உங்க பேஸ்பால் கிரிக்கெட் ஸ்டைல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடுச்சு, இதெல்லாம் இந்தியா கிட்ட எடுபடாது அப்படின்ட்டு. இதுல கடுப்பான இந்த இங்கிலாந்து டீமோட பிளேயர் இருக்கார்ல பென் டக்கெட், அவர் என்ன வார்த்தைகளை விட்டாரு, ஜெய்ஸ்வால் நல்லா தான் ஆடினாரு, சூப்பரா ஆடினாரு, அதிரடியா ஆடுறாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அது அவரா கத்துக்கல, இங்கிலாந்து பிளேயர்ஸ் இருக்காங்களே, எங்களோட அந்த பேட்டிங் பேட்டர்ன் இருக்குல்ல, அதை பார்த்து தான் கத்துக்கிட்டாருப்பா ஜெய்ஸ்வால் அப்படின்னு வார்த்தைகளை விட்டாரு. இதுக்கு யாரு ரியாக்ட் பண்ணா கரெக்டா இருக்கும்? ஜெய்ஸ்வாலை விட இந்த இந்தியன் டீமை வழி நடத்துகிற நம்ம ஸ்கிப்பர் Rohit சர்மா ரியாக்ட் பண்ணா கரெக்டா இருக்கும். தலைவன் பண்ணிட்டாருங்க, வேற லெவலில் ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. என்ன சொல்றாருன்னா, எங்க டீம்ல ரிஷப் பண்ட்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஆடினதை இந்த பென் டக்கெட் பார்த்ததில்ல போல அப்படின்னு இருக்காரு.
உங்களுக்கு கிரிக்கெட் தொடர்ந்து பார்க்குறேன்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஜெய்ஸ்வால் சிக்ஸர்ஸ் அடிச்சது நம்ம பெருசாக பேன் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, என்னப்பா டெஸ்ட் சீரீஸ்ல ஆண்டர்சன் பாலே தூக்கி விளாசுறாரு, இங்கிலாந்து பவுலர்ஸ்லாம் மதிக்கவே மாட்டார், சிக்ஸர்ஸாக விளாசிட்டு இருக்காரு, அதுவும் ஹேட்ரிக்ல அடிச்சிருந்தா அப்படி ஜெய்ஸ்வால். அப்போ எல்லாருமே பார்த்து உச்சி கொட்டணும். ஆனால் இதே விஷயத்த நம்ம ரிஷப் பண்ட் இதுக்கு முன்னாடி உலகின் தலை சிறந்த பவுலர்ஸ்க்கு எதிராக சிக்ஸர் மழையை பொழிய வச்சிருக்காரு. சின்ன வயசுல அடிச்சு அடி இருக்க ரிஷப் பண்ட்லாம் இப்போ வரைக்கும் கண்ணில் நிற்குது. அதை மனசுல Rohit இந்த ஒரு வார்த்தையை போட்டு தக் லைஃப் மூமெண்ட்டை கொடுத்துருக்காருங்க. பென் டக்கெட் இதுக்கப்புறம் வேற என்ன பேச முடியும் வாய் திறந்து. அப்புறம் ரிஷப் பண்ட் என்ன, இந்த பேஸ்பால் ஃபார்மேட் இருக்குல்ல இங்கிலாந்து பிளேயர்ஸ், இதை பார்த்தா கத்துட்டாருன்னு சொல்லுவார் அவரு. பதில சொல்ல முடியாது, பென் டக்கெட்டுக்கு அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. ஓகே, நம்ம நிதின் மேனன் இருக்கார்ல அம்பையர், இவரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன். விராட் கோலியோட நூறாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியா இருக்கட்டும், ஜோ ரூட்டோட நூறாவது டெஸ்ட் போட்டியா இருக்கட்டும், ஸ்மித்தோட நூறாவது டெஸ்ட் போட்டியா இருக்கட்டும், வில்லியம்சனோட நூறாவது டெஸ்ட் போட்டியா இருக்கட்டும், இந்த எல்லா போட்டிகளையும் இணைக்கிற ஒரே ஒரு புள்ளி தலைவர் நிதின் மேனன் தான். ஆனா அந்த போட்டிகளோட அம்பையரா செயல்பட்டது இவர் தான். அண்ட் நாளைக்கு நம்ம இந்தியா வர்சஸ் இங்கிலாண்டோட கடைசி டெஸ்ட் மேட்ச் நடக்க போகுதுங்க இந்த சீரீஸ்ல அஞ்சாவது போட்டி. இந்த மேட்ச்ல ஒரு வித்தியாசமான சாதனை நிகழ்வு இருக்கு. ரெண்டாவது முறை அது நடக்க போகுது ஆக்சுவலா. அதாவது எதிரணி வீரர்கள் ரெண்டு பேர் அவங்களோட நூறாவது டெஸ்ட் போட்டியில விளையாடுறது நாளைக்கு ரெண்டாவது முறை நடக்க போகுது. ஒருத்தர் யார் தெரியல, நம்ம தமிழகத்தோட கிரிக்கெட் அடையாளம் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்ணன், அவருக்கு நாளைக்கு தான் நூறாவது டெஸ்ட் மேட்ச். எதிர் டீம்ல இங்கிலாந்து டீம்ல பாத்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ இருக்கார்ல, இவருக்கும் நாளைக்கு நூறாவது டெஸ்ட் மேட்ச். ஸோ இது கிரிக்கெட் ஹிஸ்டரியில செகண்ட் டைம் நடக்குது. அண்ட் மோர் ஓவர் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடி நூறாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில காலடி எடுத்து வைக்கிற மொதல் தமிழக வீரர் நம்ம அஸ்வின் அவர்கள் தான். கிரிக்கெட் சார்ந்த துணுக்கு செய்திகள் ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் தான் எலாபரேட்டா ஒரு கண்டென்ட்டுக்குள்ளேயே போக போறோம். ms dhoni எப்பப்பா சென்னை வருவார்? ஏதோ நியூ சீசன் நியூ ரோல்னு பதிவெல்லாம் போட்டா அப்படி என்ன சொல்ல வராருன்னு தெரியல. ஆடுவாரா இல்லையா, csk க்காக சென்னைக்கு வருவாரா இல்லையான்னு பெரிய டவுட்ல இருந்தோல, அந்த டவுட் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சு. ஆனால் எடுத்ததுமே அந்த நியூஸை ஓப்பன் பண்ண விரும்பல, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறேன். ஏன்னா csk வோட எக்ஸ் தளம் இருக்குல்ல அந்த பக்கம், அங்கே அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. csk வோட அஃபிஷியல் எக்ஸ் தள பக்கத்தில் மொதல் பதிவு என்ன தெரியுமா போட்டாங்க? இது போல் csk பிளேயர்ஸ்லாம் பயிற்சி பண்ணிட்டு இருக்க மாதிரி ஃபோட்டோஸையும் சில வீடியோஸையும் வெளியிட்டு இருந்தாங்க. அதில் நம்மளும் சுற்றி சுற்றி தேடி பார்த்தோம், ms dhoni கிடையாது. ஸோ அவர் இல்லாமல் இன்னும் சில முக்கியமான csk பிளேயர்ஸ் இல்லாமல் நம்ம வீரர்கள் எஞ்சி இருக்கவங்க பயிற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ரைட்டு. ரெண்டாவதா இந்த ஒரு போஸ்ட்டை போட்டாங்க. சமீபத்தில் மஞ்சுமேல் பாய்ஸ்னு ஒரு படம் mega hit blockbuster hit அடிச்சிருக்கு பாருங்க, நட்புக்காகன்னு சொல்லிட்டு. அந்த படத்தோட ஒன் ஆஃப் the ஃபோட்டோவை போட்டுட்டு நடுவில் நம்ம தலை dhoni வெற்றி குறி காமிச்சிட்டு இருக்கா மாதிரி. இங்க பாருங்க, ஒவ்வொருத்தரையும் நம்ம csk டீமோட அடையாளங்கள் எல்லாருமே அப்படியே செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க மாதிரி இந்த போட்டோ போட்டு கோடை கொண்டாட்டம் ஃபீட் தலை அண்ட் dhoni. கோடை நேரத்துல இதை விட பெரிய ட்ரீட் வேற என்ன இருக்க போகுது? ஐபிஎல் நம்ம பாக்குறது csk, அது dhoni விளையாடுற போட்டிகளை பாக்குறது. ஸோ இதை ரெண்டாவது பதிவா போட்டாங்க csk அவங்களோட அபிஷியல் எக்ஸ் தள பேஜில். மூணாவதா இந்த பதிவுங்க, F D F S feels super fans ரெடியா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது இப்போ விஜய் சார் படமோ அஜித் சார் படமோ first day first show release ஆகுது அப்படின்னா அப்போ எவ்வளோ கிரேஸ் இருக்கும், தேட்டருக்கு போனாலும் அந்த வைப்பு தெரிஞ்சிருக்கும் எஃப்டிஎஃப்எஸ்க்கு. அந்த கிரேஸ் லெவலுக்கு Dhoni க்கு ஒரு கட் அவுட்டை எழுப்பிட்டு கீழே ஃபுல்லாக எல்லோ ஃபிளாக், ரசிகர்கள் Dhoni Dhoni ன்னு ஆர்ப்பரிக்கிற மாதிரி. அதோ ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தோட ஹீரோவே Dhoni அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த இடம். அந்த தியேட்டர் ப்ரொஜெக்ஷன்ல இந்த ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. மூணு முடிஞ்சிச்சா, நாலாவது பதிவு இதுதான் அவரோட எதிர்பார்த்த அந்த ஒரு பதிவு. தல தரிசனம் அப்படின்னு அவங்க கேப்ஷனே கொடுத்திருந்தாங்க. ms dhoni நம்ம சென்னையை ரீச் ஆயிட்டாரு பார்த்தீங்களா, அந்த போட்டோ தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எஸ், ms dhoni குஜராத்ல இருந்து கிளம்பி ஒரு வழியா நம்ம சென்னைக்கு வந்துட்டாருங்க. முகேஷ் அம்பானி ஃபேமிலி ஈவெண்ட் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். அனந்த் அம்பானி அண்ட் ராதிகா மெர்ச்சன்ட்டோட அந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் அதெல்லாம் முடிச்ச கையோடு தலைவன் ஸ்ட்ரைட்டாக கிளம்பி சென்னைக்கே வந்துட்டா அப்படி. ஸோ சென்னைக்கு ரீச் பண்ண விஷயம் கன்ஃபார்ம். இதுக்கப்புறம் சிஎஸ்கேவோட அஞ்சாவது பதிவு இந்த பதிவு, தலை வணக்கம் அப்படின்றத கேப்ஷனு. வார்த்தைகளை அழகாக தேடி தேடி பிடிக்கிறாங்களே. காலை வணக்கம் நம்மளுக்கு தெரியும், தலை வணக்கம் இது. நம்ம ms dhoni அப்படி ஹாய் சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு ஃபோட்டோ வெளியாச்சு. அந்த லுக்கு பார்த்தீங்களா, Dhoni யோட லுக்கு. இதை பற்றிலாம் போக போக பொறுமையாக பேசலாம். ஆறாவது பதிவு பார்த்தீங்கன்னா நம்பர்ஸில் கொடுத்துருந்தாங்க. அதாவது நீங்கள் எப்படி கூட்டி பார்த்தாலும் ஏழுன்ற நம்பர் வரா மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ரசிகர்கள் கீழே ஃபுல்லாக கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதில் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு முக்கியமான கமெண்ட் பார்த்தீங்கன்னா, the message is clear, seven is the number of champions. Yes, விளையாட்டு உலகத்தில், அதாவது கிரிக்கெட் மட்டும் சொல்லலை, எல்லா ஸ்போர்ட்டுமே சேர்த்து சொல்கிறேன், அதில் செவன் அப்படின்ற ஜெர்சி நம்பருக்கு ஒரு தனி மவுஸ் இருக்க தான் செய்யுது. ஸ்டார் பிளேயராக இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் Dhoni அவர்களை வச்சு கிரிக்கெட் உலகம் சார்ந்து ரசிகர்கள் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. ஏழாவது பதிவு தான் இந்த பதிவு. லியோ படம் இருக்குல்ல, இதுல Leo தாஸை ஹரோல் தாஸ் ரிவியல் பண்ற மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும் பாருங்க. அதாவது அந்த கண்ணாடியை ஃப்ரேம்ல இருந்து உடைக்கிற மாதிரி அந்த ஒரு சீக்வன்ஸை பேஸ் பண்ணி ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவோட முன்னோட்ட காட்சியாக தான் இந்த போட்டோ வெளியாச்சுங்க. அந்த போட்டோ ஃப்ரேமுக்குள்ள ms dhoni கண்ணாடி சில்லு சில்லா கீழே உடஞ்சி விழுற மாதிரி. ஆக்சுவலாக இது கீழே அவங்க இந்த சில இமோஜிஸையும் பயன்படுத்தியிருந்தாங்க. அதை நல்லா பாருங்க. ஏதோ ஒரு கேமரா, அப்புறம் ஒரு சிங்கம், ஏழு சூனு. என்ன புரிஞ்சிக்க முடியுது? கேமரா அப்படின்னா வீடியோன்னு எடுத்துக்கலாம், சிங்கம் லியோன்னு எடுத்துக்கலாம், செவன் வேற யாரு, தலை Dhoni. ஸோ தலை Dhoni யை லியோவா ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு வீடியோ வெளியாக போகுது விரைவிலேன்றதான் இங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ Dhoni யோட அந்த ஜெர்சி நம்பருக்குள்ள ஏழு, கரெக்டா அந்த ஏழு வரைக்கும் இத்தனை போஸ்ட்டை போட்டு அந்த சஸ்பென்ஸ் அப்படியே லைட் லைட்டா உடச்சிட்டே வந்துட்டாங்களா. கடைசியா போட்ட ட்வீட்ல தாங்க அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இப்போ நீங்க எக்ஸ்தலம் முழுக்க பார்த்தீங்கன்னா Dhoni, தலை, chennai super kings, whistle போடு, இந்த ஹேஷ்டாக் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு காலையில இருந்து. அதுக்கு காரணம் இந்த வீடியோ தான்.
இந்த Leo படத்துல சீன் சொன்ன பாருங்க, அருள்தாஸ் Leo தாஸை ரிவீல் பண்றது, அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த சீன்ல வந்து மியூசிக் முதற்கொண்டு எல்லாத்தையும் இவங்க அனுமதி பெற்று ஃபுல்லாக இதில் பயன்படுத்தியிருக்காங்க. ஒருத்தர் அங்கேருந்து ஓடி வர்றது, அப்புறம் அங்கே இருக்க இருக்கு பாருங்க சிங்கக்குட்டி Dhoni முதல்ல வணக்கம் சொன்னார் பாருங்க, அவர் இங்கே நிற்கிற மாதிரியும் அந்த ஃப்ரேமை இந்த சிங்கக்குட்டி அப்படியே தட்டி தட்டி உடச்சி கண்ணாடி ஃபுல்லாக அப்படி இறங்குறப்ப Dhoni யோட முகம் ரிவீல் ஆகுறது. அதுக்கப்புறம் csk பிராண்ட் லோகோ இருக்குல்ல, அது ரிவீல் ஆகுறது. அதுக்கப்புறம் Dhoni அவர்கள் சென்னை ரீச் பண்ண காட்சி இருக்குல்ல, அதெல்லாம் உள்ள இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் ஐபிஎல்ல the best எடிட்னா இதை சொல்லலாம். இதுலேயும் csk டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு விஷயத்தை தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க. A gift for the fans, Thala for ever. இந்த ஐபிஎல் சீசன் தான் அவர் கடைசியாக இருக்கும்னு எல்லாருமே கணிச்சிட்டு இருக்க நேரத்தில் இந்த வார்த்தைகளை அவங்க பதிவிட்டிருக்காங்க. ஸோ ரசிகர்களுக்காக இவங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட் மாதிரி தான் இந்த வீடியோ கிரியேட் பண்ணியிருக்காங்க. போன ஐபிஎல் எடிஷன்லேயே Dhoni அவர்கள் இதுக்கப்புறம் வரமாட்டார்ப்பா அப்படின்னு பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. அதை லிட்ரலாக உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் ஒவ்வொரு நகர்வுகளும் இருந்துச்சு. ரசிகர்களை அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் csk எந்த கிரவுண்டில் விளையாடினாலும் அங்கே எல்லோ இஷாவை நம்ம பார்க்க முடிஞ்சது. காரணம் the only one person M S Dhoni. அந்த டோர்னமெண்ட்டை நம்ம கப்பை அடிச்சு முடிச்ச பிற்பாடு Dhoni கிட்ட சில கேள்விகளை கேட்குறப்ப அந்த மனுஷன் இந்த ரிட்டையர்மெண்ட்டை பற்றி ஒரு பதிலை கொடுத்திருந்தார். டெஃபினெட்லி not அப்போ சொல்லுவார்ல, அதை வேற மாதிரி இந்த வாட்டி சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலாக இப்போ கப் அடிச்சிட்டோம், csk தான் சாம்பியனு, அதிக முறை கப் அடிச்ச ரெண்டு அணிகள்ன்ற பெருமையில csk ஒன்றா இணைஞ்சிருக்கு. என்னோட ஓய்வு அறிவிக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம், இதை விட பெஸ்டான நேரம் கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் என்ன பண்றது, இந்த ரசிகர்கள் என் மேலே வச்சிருக்க அன்பு இருக்குல்ல, அவங்களுக்கு நேரம் திரும்ப செய்யணும்னு பார்க்குறேன். ஸோ அவங்களுக்காக அடுத்த ஒரு ஐபிஎல் டோர்னமெண்ட்டை நான் விளையாடுறேன் அப்படின்னு அப்போ சொன்னாருங்க. தலை சொன்னா சொன்னதுதான், அப்போ சொன்னதுதான் இப்போ அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால என்னவோ இது அவரோட கடைசி இந்த high format of range cricket இருக்குல்ல, அதுல it means ஐபிஎல்ல இவரோட கடைசி தரிசனமா இந்த எடிஷன் அமையலாம். மனுஷன் அந்த விண்டேஜ் Dhoni லுக் இருக்குல்ல, அதுல வந்திருக்க மாதிரி இருக்குங்க. லுக்கில் மட்டும் இல்லை, எப்படி Dhoni இந்தியன் டீமுக்குள்ள வர்றப்ப அவரோட பேட்டிங் திறமை இருந்துச்சோ, இந்த ஒன் டவுனு செகண்ட் டவுனு தேர்டுன்ற மாதிரி இறங்குவார் பார்த்தீங்களா, அந்த லைன் அப்ல இந்த வாட்டி இறங்கணுன்றதான் எல்லாரோட ஆசையா இருக்கு. எப்படி ஒரு டீமுக்குள்ள இந்தியன் டீமுக்குள்ள வந்தாரோ, இப்ப ஐபிஎல் விட்டாருன்னா ஒட்டுமொத்தமா கிரிக்கெட் அரங்குக்கே அவர் முழுக்கு தான். ஓகேவா, ஏற்கனவே சர்வதேச போட்டிகள் விளையாடுறதில்ல, இப்ப இது வேற டொமஸ்டிக் ஒன்னே ஒன்று விளையாட்டு இருக்கிறது. இதுல ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வெளியே போயிட்டார் அப்படின்னா இதுக்கப்புறம் Dhoni யோட ஆட்டத்தை நம்ம பெருசா பார்க்க முடியாது. நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க, அதுவும் கால் முட்டில் அந்த பிரச்சனை வேற, இப்பதான் சரி பண்ணிட்டு வந்திருக்காரு. அவரோட நிலைமையும் நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். எனக்கு என்னன்னா, அப்ப Dhoni அடிச்ச அடி இருக்குல்ல, மேலே இறங்கி அந்த பிளேஸ்ல இறங்கி அடிச்சாருன்னா சிறப்பா இருக்கும். நியூ ரோல்னு ஒரு பதிவு போட்டார்ல, அந்த ரோலா அது இருந்தா இன்னும் கன கச்சிதமா இருக்கும். ரசிகர்களுக்கு இதோட பெரிய ட்ரீட் வேற என்ன இருக்க போகுது. கடைசி அஞ்சு பால் நாலு பால்ல Dhoni யை பார்க்கறதுக்கும் மொதல் ஒரு பத்து ஓவர்ஸ் வரைக்கும் Dhoni யை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குல்ல, பெரிய கிஃப்டா அமையும். ஆனா அவர் என்ன பண்ண போறாரு தெரியலையே. நியூ ரோல்னு சொல்லிட்டாரு, ஆனா என்ன ரோல்னு இப்போ வரைக்கும் சொல்லாம இருக்காரு. சரி ஓகே விடுங்க.
இவரோட ஆவரேஜை பற்றி இப்போ நம்ம பேசியே ஆகணும். இந்த ஐபிஎல்ல சிஎஸ்கேக்காக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஒன்பதுங்க அவரோட ஆவரேஜ். ஸ்ட்ரைக் ரேட்டை பாருங்க, நூற்று முப்பத்தி ஏழு புள்ளி நாலு எட்டு. இது ஆக்சுவலாக ஒரு மேட்சுக்கோ ஒரு டோர்னமெண்ட்டுக்கோ நான் வச்சு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒட்டு மொத்தமாக சிஎஸ்கேக்காக இவர் இந்த ஐபிஎல் கரியர் மொத்தமாக எடுத்துக்கிட்டா இந்த நம்பர்ஸ் வருது. இந்த நம்பர்ஸை மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டம். இவ்வளோ வருஷம் அவர் csk லீட் பண்ணி ஆனால் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் தலை பழைய பன்னீர்செல்வமாக தலைவன் திரும்ப வரணும். இந்த டோர்னமெண்ட்டை நம்ம வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாத டோர்னமெண்ட்டை நம்மளுக்கு ஒரு கொடுக்கணும்னா இவர் இறங்கி ஆடினா மட்டும்தான் உண்டு. அவருக்கு ஒரு பக்கம் காலில் காயம் இருக்குது, ஆடுறது கஷ்டம் நம்ம மூளை சொன்னாலும் மனசு எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம் தான், தலை தரிசனம் இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கணுன்றது. அப்படின்னா என்ன ப்ரோ, Dhoni யே வந்தாச்சுன்னா எல்லா பிளேயர்ஸும் இங்கே தான் இருக்காங்களா csk பிளேயர்ஸ்லாம் அப்படின்ற இன்னொரு கேள்வி உங்க மனசுல வரும். மக்களே, முக்கியமான சில பிளேயர்ஸ் இன்னும் வரல. உதாரணத்துக்கு ஜடேஜாவை சொல்லலாம். இப்போ அந்த India versus England test series போயிட்டு இருக்குல்ல, அதில் கடைசி மேட்ச்ல ஜடேஜாவும் களமிறங்குறாப்புல. இந்த டோர்னமெண்ட் முடிச்சுட்டு தான் அவர் csk கேம்பில் வந்து சேருவாருங்க. இது மாதிரி சில விஷயங்கள் இனிமேல் தான் வரணும். ஆனால் Dhoni யே இப்போ வந்ததுனால எல்லாரும் இப்போ வர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எக்ஸ்க்ளூடட் ஜடேஜா, ஏன்னா நாட்டுக்காக ஆடிக்கிட்டு இருக்காருங்க, அதை ஐபிஎல்களாக வீட்டுக்கு வர முடியாது. ஸோ மஞ்சள் படை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. Dhoni வரவால ஒரு புத்துணர்ச்சியே கிடைச்சிருக்கு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். சொல்ல முடியல, ஆனால் அதான் நடக்க போகுது. அதான் இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட் தான் Dhoni யோட கடைசி டோர்னமெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் வெற்றி கோப்பையோடு Dhoni க்கு பிரியா விடை கொடுத்தா எப்படி இருக்கும்? சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு பெரிய கனவு இருந்துச்சுல, நான் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்க ஒரு டீம் வேர்ல்டு கப் அடிக்கணும்னு சொல்லிட்டு. அது பல வருஷமா அந்த கனவு நனவாகாமே இருந்துச்சு. ஆனால் அந்த கனவு செயல்பட காரணமாக இருந்தது மிக முக்கியமானவங்க காம்பீரே சேர்த்து தான் சொல்கிறேன், ஓகேவா? அந்த மிக முக்கியமான பட்டியலில் முதன்மையாக இருக்கிறது ms dhoni. இவரோட தலைமையின் கீழே தான் இந்தியா ரெண்டாவது முறையாக உலக கோப்பையை அடிச்சிருந்துச்சு. அந்த கோப்பையை அடித்த கையோடு சச்சின் அவர்களை தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம வீரர்கள் கொண்டாடினது அதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. காட் ஆஃப் கிரிக்கெட்டுக்கு இதை விட வேற என்ன பெரிய ட்ரிபியூட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துல இவர் இருக்காரு, சச்சின் இருந்த இடத்துல இப்போ இவர் இருக்காரு. இவரை வழி அனுப்பணும் அப்படின்னா இந்த முறை வெற்றி கோப்பையை நாம அடிச்சு இந்த மனுஷனை தூக்கி சுமந்து சுத்தி அதெல்லாம் கண்ணு முன்னாடி வர்றது இப்பயே நடந்தா சிறப்பா இருக்கும். இது நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா மக்களே? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.